Hi friends, வணக்கம். Welcome to MK Computer Tech. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு ஃபோட்டோ வந்து 500 KB இருக்கிற ஃபைலை வந்து எப்படி ஒரு 50 கேக்கு வந்து Compress பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு software எதுவுமே தேவையில்லை. ஆல்ரெடி சிஸ்டத்தில் இருக்க Paint யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த வந்து Compress பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ ஆல்ரெடி நான் ஒரு இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்களேன், 700 KB இருக்குது, 700 + KB இருக்குது. நான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் போய் காட்டுறேன். ரைட் கிளிக் பண்ணி கீழே ப்ராப்பர்ட்டிஸ் போய்க்குங்க. இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சைஸுன்ற இடத்துல பாருங்களேன், 700 + KB கிட்டே இருக்கா? சரிங்களா? 700 கேபின்றத இப்போ நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி Compress பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ வச்சு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாவது ஆப்ஷனாக இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா Paintல ஓப்பன் ஆகும். ஆட்டோமேட்டிக்காகவே Paintல ஓப்பன் ஆகும். Paintல ஓப்பன் ஆகட்டும். Paintல ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஃபைல் வந்து பெரிய ஃபைலாக இருக்கிறனால நமக்கு பெருசாக காமிக்குது. நம்ம ஜூமை கம்மி பண்ணிக்கலாம். இந்த சைடில் ஜூமை கம்மி பண்ணிவிட்டு இங்கே மேலே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஜூம் கம்மி பண்ணிக்கிறேன் நான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரீசைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபைல் அந்த இதில் வந்து ரீசைஸ்னு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டல் வெர்டிக்கல்னு சொல்லி ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நமக்கு அது மட்டும் போதும். சரிங்களா? இங்கே 100 இருக்குது பாருங்களேன், 100 100 இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து 15 மட்டும் ஒரு மேலே மட்டும் 50 போட்டிங்கன்னா போதும். கீழே டைப் பண்ணி அவசரம் மேலே 50 போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே 50 ஆயிரும். இப்போது ஓகே கொடுத்துவாங்க. ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் வந்து சைஸ் கம்மியாகும். இப்போ நான் கண்ட்ரோல் ஜெட்டு மறுபடியும் சொல்கிறேன். கீழே வரும் பாருங்கள், சைஸுன்னு காமிச்சு 700+ கம்மி காமிக்குது. இப்போ மேலே நம்ம ரீசைஸ் கொடுத்துட்டு மறுபடியும் இங்கே போய் 50 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே வந்து இந்த இடத்துல பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபைலோட சைஸ் வந்து கம்மியாகுது. தெரியுதுங்களா? இப்போ 100+ இருக்குது. இப்போ இன்னும் நம்ம ரீசைஸ் கவனணும் அப்படின்னா மறுபடியும் போய் ரீசைஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு 100+ இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம மறுபடியும் போய் ரீசைஸ் ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு பாப்பப் வரும். இதில் மறுபடியும் மேலே வந்து 100 பதிலாக 50 போட்டிங்க அப்படின்னா கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கீழே சைஸ் பாருங்களேன், ஒரு 60 KB வந்துடுச்சு. சரிங்களா? ஆல்ரெடி 700 இருக்கிறத நம்ம வெறும் 60 KB கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் இந்த இமேஜ் போய் ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் போய் இப்போ பாருங்களேன், ஃபைல் சைஸை வெறும் 60 KB தான் இருக்குது. ஆல்ரெடி எவ்வளோ இருந்துச்சு? 700 கிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம 60 KB கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.